முடி கொட்டுறதுக்கான ஃபுல் தீர்வுக்கான ஒரு வீடியோ நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன், சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் முழுக்க முழுக்க எனக்கு நான் அப்ளை பண்ணது மட்டும்தான். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஜீன் வைஸாக எதனா உங்கள் தாத்தாக்கு உங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி யாருக்காவது முடி கொட்டுற பிரச்சனை இருந்ததுன்னா நான் சொல்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க என்னுடைய உடல்நிலைக்கும் என்னுடைய சூழ்நிலைக்கும் சார்ந்து நான் பயன்படுத்தின இயற்கையான பொருட்கள் மூலயமா சரியானது தான் மக்களே. நம்ம ஃபஸ்ட்டு முடி கொட்டுறதுக்கான காரணங்கள் ஷாம்பு, நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு, டிப்ரெஷன், அதிகம் கோவப்படுறது, ரொம்ப யோசிக்கிறது, முடி கொட்டுதேன்றதுக்காக ரொம்ப யோசிக்கிறது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு, அது இல்லாமல் ஒழுங்கான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை, ஹெல்த்தி ஃபுட் அதிகமாக சாப்பிட்றது இல்லை. எங்கள் ஊரில் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். இந்த சென்னை போகிறவங்களுக்கு திடீர்னு முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கும். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை விட்டு வெளியூர் போகிறவங்களுக்கு நிறைய முடி கொட்டுதல் வரும். ஏன்னா அங்கே இருக்க உணவு முறைகளும் தண்ணியும் தான் முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தூங்குறதுக்கு யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டும் தலைக்காணியும், அந்த தலைக்காணியை உரையை யாராவது தொழிச்சிருக்கீங்களா? ஏன்னா நானும் சென்னையில் தான் இருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம யூ பயன்படுத்தக்கூடிய தலைக்காணியை வந்து நம்ம துவைக்கவே மாட்டோம். ஏன்னா டைம் இருக்காதுன்னு விட்டுருவோம். ஆனால் மெயினான காரணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுறதுக்கும் தலை அரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் மெயினான காரணம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற தலைக்காணி மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். இது யாருமே நோட் பண்ண மாட்டாங்க அதிகம். அது மட்டும் இல்லாமல் தலையில் நிறைய ஈரும் பொடுங்கிறதுனாலும் முடி நிறையா கொட்டும். இப்போ ஈரும் பொடுகும் போகிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, எலுமிச்சை இருக்குல்ல, அதை நீங்கள் நல்லா தலையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எலுமிச்சை தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரம் அந்த ஈறு பொடுங்க எல்லாம் சரியாயிடும். அதனால் முடி கொட்டுறதும் சரியாயிடும். இப்போ வந்து நம்ம என்னென்னு பார்த்துட்டோம் காரணங்கள். இப்போ என்ன பண்ணலாம், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க என்னென்ன பண்ணேனா அப்படின்றத சொல்கிறேன். நான் எனக்கு முடி கொட்ட ஆரம்பித்தோன்னே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஷாம்பு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன், சரிங்களா? ஓ எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துலேருந்து கொஞ்சம் தழையை எடுத்து அரைச்சேன். அது கூட லைட்டாக கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு தலையில் அப்ளை பண்ணேன். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அப்ளை பண்ணேன், சரிங்களா? அது முடிச்சுட்டு அடுத்தது சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை எங்கே இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சோத்து கத்தாழை. அது சோத்து கத்தாழையை வந்து எடுத்து அதை ரெண்டு டு ஒரு நாள் பயன்படுத்திட்டு வந்தேன். இதை தான் நான் என் தலைக்கு வந்து அப்ளை பண்ணேன். இது இல்லாமல் ஷாம்புக்கு என்னடா பண்ணேன், ஷாம்பே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நான் யூஸ் பண்ணது தான் சீயக்காய். சீயக்காய் வந்து வீட்டிலே செஞ்ச சீயக்காய், இல்லைனா நீங்கள் கடையில் வாங்குகிற சீயக்காய் பயன்படுத்தலாம். ஏன்னா அதில் கெமிக்கல் வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சீயக்காயும் இருக்கட்டும் ஷாம்பாக இருக்கட்டும் எது பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா தலையில் எண்ணெய் வச்சுருங்க லைட்டாக, சரிங்களா? கரெக்டாக வேர்க்குள்ளே இருக்கிற அளவுக்கு த தலையில் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பாக இருந்தாலும் சீயக்காய் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கெமிக்கல்லாம் நம்ம முடிக்குள்ளே போகாமல் தடுக்கிறது தான் அந்த எண்ணெய் தடவுனா. அந்த எண்ணெய் போய் நம்ம மண்டைக்குள்ளே இருக்க அந்த குட்டி குட்டி ஹோல்ஸில் போய் நின்றுடும். நம்ம இந்த ஷாம்பு பயன்படுத்தும் போது அது எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம தலைக்குள்ளே போகாது. அதுக்கு தான் எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் அந்த நான் ஷாம்பு தான் பயன்படுத்துவேன் அப்படின்றவங்களுக்கு அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை நான் வந்து சீயக்காய் யூஸ் பண்ணுறனாலும் நீங்கள் எண்ணெய் வைக்கணும். நீங்கள் தலைக்கு எந்த ஒரு சீயக்காய் ஷாம்போ போடுறதா இருந்தாலும் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு தலை குளிங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கூலிங் இருக்கவங்க சோத்து கத்தாழை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சோத்து கத்தாழை பயன்படுத்திங்கன்னா இன்னும் ரெண்டு உடம்பு வந்து ரொம்ப கூலிங் ஆகிடும். சில பேருக்கு உடம்பு வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும், அவங்க வந்து சோத்து கத்தாழை மட்டும் பயன்படுத்தாதீங்க. மற்ற ஒரு சில இதெல்லாம் பயன்படுத்தலாம். அதிலே பாருங்கள், நீங்கள் வீட்டில் கேட்டாவே சொல்லுவாங்க எது கூலிங்கு எது வந்து உடம்புக்கு வந்து ஹீட் தரும் அப்படின்றது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது பாரதி விளாகர்.